அனைவருக்கும் வணக்கம். TAMIL KSR சேனலில் திருச்செந்தூர் முருகன் பிள்ளை தமிழ் பகுதியை பார்த்துட்ருக்கோம். அதில் இன்று பார்க்கக்கூடிய வருகை பருவத்தில் 10வது செய்யுள் பார்க்க போகிறோம். அதனுடைய செய்யுளை பார்ப்போம். கலைநெறி புகழி வளமுறு மருவு கவுனிய வருக வருகவே, கருணையின் உரிமை அடியவர் கொடிய கவி கெட வருக வருகவே, இலை பொரு பருவ வனிதையர் அறுவர், அதாவது கார்த்திகை பெண்கள், திருவுளம் மகிழ வருகவே, சிறு துளி வியர்வு வியர்வு குதி கொள உனது திருமுகம் மகிழ வருகவே, கொலைபுரி விகட மணிமுடி நிருதர் குலம் அற வருக வருகவே, குருமணி வயிரம் இரு சிகை நெடிய குலை பொற வருக வருகவே, மலைமகள் மலைமகள்ங்கிறது பார்வதி தேவி கவுரி திருமுகை பருக மலவிடை வருக வருகவே, வளை உமிழ் தாளம் அலை எரி நகரில் வரபதி வருக வருகவே. அதாவது திருச்செந்தூரில் கோயில் கொண்டிருக்கின்ற முருகப்பெருமானே என்று பொருள். இதனுடைய தெளிவுரை: கலைகள் தெளிந்த சீர்காழி கவுணியர் குலத்தில் தோன்றிய திருஞான சம்பந்த பெருமானே வருக. நின்னுடைய அருளினை பொழியும் உரிமையால் அடியவர்களின் கொடிய துன்பங்களையெல்லாம் போக்கிய ஐயனே வருக. வில் போன்ற புருவங்களை பெற்றிருக்கும் கார்த்திகை பெண்கள் உள்ளம் மகிழ தத்தி தத்தி நடந்து வருக. சிறிய வியர்வை துளிகள் அரும்பவும் நினது திருமுகம் மலரவுமாக வருக. கொலை தொழிலை செய்யும் அழகான மணிமுடி தரித்திருக்கும் அசுரர்களின் குலம் வேரோடு அழியும்படி நடந்து வருக. நிறம் பொருந்திய மணிகளாலும் வைரத்தாலும் செய்யப்பட்ட மயிர் சூட்டானது காதோடு மோதும்படி அசைந்து அசைந்து வருக. மலைமகளாகிய உமையம்மையின் ஞானப்பாலை பருகிய இளமையான இடம் போன்றவனே வருக வருக. சங்குகள் சொரிகின்ற முத்துக்களை வாரி எறியும் அலைகள் சூழ்ந்திருக்கின்ற திருச்செந்தூர் நகரில் எழுந்தருளியிருக்கும் பெருமானே வருக வருகவே என்று முருகப்பெருமானை வருக வருக என்று பெற்றோரும் மற்றோரும் அழைக்கின்ற பகுதி. இதனுடைய தெளிவுரை இந்த சிறப்புரை கீழே கொடுக்கப்பட்டிருக்கு.
ஆளுடை பிள்ளையாகிய திருஞான சம்பந்தர் முருகப்பெருமானின் அவதாரமாக சொல்லப்படுகின்றது. அதனால் அவர் இந்த இடத்துல முருகனுக்கு ஒப்பிட்டு சொல்லப்படுகின்றது. 3 வயதிலே உமையம்மையினால் ஞானப்பால் ஊட்டப்பெற்று தோடுடைய செவியன் என்ற பாடலை பாடியவர். தேவாரத்தை எழுதிய முதல் 3 தேவாரம் இவர் எழுதிய பகுதி. இந்த பகுதியையும் இதற்குரிய படங்களையும் பாருங்கள். நன்றி, வணக்கம்.